என் வேலையை டிஸ்டர்ப் பண்ணணும் தானே உனக்கு? ஆ? நான் வீடியோ எடுக்கிறேன், நான் தைக்க உட்காடுறேன். கரெக்டாக வந்து பக்கத்துலேயே உட்காந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணது பாரு. இந்த இடத்த விட்டே போகலை பாருங்களேன். ஏய், சீ, மாட்டிக்குவேன். போயிட்டு போடி போடி. அங்கே ஒயர்லாம் அறுத்து விட்றாத. நானே லைட் செட் பண்ணி கஷ்டப்பட்டு தைக்கிறேன் நைட்டில். போ போ, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. நீ சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்க. கீழே இறங்கு. மீசை வளர்ந்தவொடனே ஓவர் ஆக்ட் பண்ற. ஆ, இறங்குடி. டி இல்லை டா, இறங்குடா, இறங்குடா. டெடடே டெடடே டடடா. ஐயே ஐயே, மீசையை பாரு. மொத்தத்தில் இறங்க மாட்டேன் நீ கீழே. என் வேலையை கெடுக்கிறதுக்குன்னே இருக்க. ஆ, இறங்கு. இதுக்கு மேலே நான் உன்னை வச்சிருக்க மாட்டேன், கீழே இறக்கி விட்டுறேன் போ. டோர்லாம் உங்களுக்கு திறக்கவே மாட்டோம். உள்ளே போய் எல்லாத்தையும் கிழிச்சிக்கினே கடிச்சிக்கிட்டு வராண்டாவில் தான் இருக்கணும். அப்புறம் வெளியில் போய் நல்லா ஜாலியாக விளையாடணும். கரெக்டாக சாப்பாடு கொடுத்துருவேன். உங்ககிட்ட வந்து விளையாடுவேன் ஜாலியாக. நீங்களும் நல்லா சமத்தா எலியெல்லாம் பிடிக்கணும், ஓனா பிடிக்கணும், பூச்சி வர பூச்சியெல்லாம் பிடிக்கணும். ம்.
Thank you சொல்லிடலாமா நம்ம ஆடியன்ஸ்க்கு? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெடிக்கிறாங்க, வெடி சத்தம்.